ராஜ் ஐயா அவர்கள், திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்கள், திரு மாணிக்கராஜ், திரு கணேசன் மேடைக்கு வருமாறு பணிவுடன் வேண்டுகின்றோம். இன்றைய சிறப்புமிகு மதிய நிகழ்வுகள் தொடங்கி வைப்பதற்காக, திருவிளக்கு ஏற்றி தொடங்கி வைப்பதற்காக கௌமார செல்வி திருமதி மரகதம் அம்மையார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். திருமதி தனலட்சுமி அவர்கள், திருமதி பிந்து அவர்கள், திருமதி முத்துராணி அவர்கள், திருமதி அனுராதா அவர்கள், திருமதி பொன்னம்மாள் அவர்கள் திருவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைப்பதற்கு அன்புடன் மேடை கலக்கின்றோம்.
இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நன்றி. விழாவினை இறை வணக்கத்துடன் ஓதுவார் கணேஷ் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார். இறை வணக்கம் மடாலய ஓதுவார் திரு கணேஷ் அவர்கள்.
பிடியதன் நூறு பூமை கொளமிகு கரியது படிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பல முறை இறையே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாதன் திருவடிகளே சரணம் சரணம்.
நன்றி. இந்த அற்புதமான விழாவிற்கு வரவேற்புரை ஆற்றிட வருமாறு மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் ஐயா முனைவர் குமாரசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. சிரவை ஆதீன குருமுதல்வரினுடைய குருமகா சிதானமாகி நமக்கெல்லாம் சற்றொப்ப நூற்றி நாற்பது ஆண்டுகளாக நேரடியாகவும் மானசீகமாகவும் அருள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு ராமானந்த சுவாமிகளினுடைய அறுபத்தொன்பதாவது குரு பூஜை விழாவும், அத்தோடு முப்பெரும் விழாவாக இந்த விழாவானது சிறப்பாக நூல் வெளியீடு, அதே போன்று நல்ல நிலைமையிலே பல்வேறு சமூக பணிகளை ஆற்றி இந்த நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய பல்வேறு பல்வேறு அறிஞர்களாகிய விளங்கக்கூடியவர்களுக்கும், அதே போன்று இந்த மண்ணிலே பிறந்து நம் மடத்தோடு மிக நெருங்கிய தொடர்புடைய நாதஸ்வர இசை கலைஞர்களுக்கும் விருது வழங்கக்கூடிய விழாவாகவும் முப்பெரும் விழாவாகவும் இருக்கக்கூடிய இந்த நல்ல விழாவிலே நம்முடைய குருமாக சன்னிதானம் விளங்கக்கூடிய நான்காம் குருமாக சன்னிதானங்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்று, அதே போன்று இந்த நல்ல விழாவிலே மேடையிலே எழுந்தருளி அமர்ந்து நமக்கெல்லாம் நல்லாசி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய perur adheenam, bommapura adheenam, பழனி ஆதீனம், அதே போன்று கோவை திருக்கோவிலூர் ஆதீனம், காமாட்சிபுரம் ஆதீனம், செஞ்சேரிமலை ஆதீனம் இந்த இரண்டு மூன்று நாட் நான்கு நாட்களாக ஒன்றாம் தேதியிலிருந்து நான்கு நாட்களாக மிகச் சிறப்பாக இந்த சன்னியாசிகளுக்கு இந்த திருமணத்திலே ஒரு பயிற்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேற்றோடு அந்த பயிற்சி முடிந்தது. இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய திரளான சன்னியா சன்னியாசிகளுக்கும் அதே போன்று காடைகுலத்தை சார்ந்த பெரியோர்கள், சான்றோர்கள், சதாசிவம் அண்ணா, ஆறுமுகம் அண்ணா, நாப்பா அண்ணா போன்றோருக்கெல்லாம் உங்களை எல்லாம், அதே போன்று இந்த பள்ளியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகள், முன்னாள் ஆசிரியர்கள், இன்னார் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், இந்த திருமணத்தோடு நெருங்கிய தொடர்புடைய சான்றோர்கள், கல்வியாளர்கள், கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இரு கரம் கூப்பி வரவேற்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான்கு மிகச் சிறப்பான எண். நான்காம் குருமகா மகா சன்னிதானங்கள் இந்த திருமணத்திலே மூன்று குருமகா சன்னிதானங்களுடைய மொத்த உருவமாக இருந்து நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாம் நன்னெறிப்படுத்தி நல்ல வழியிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்கள் நீண்ட தொலைநோக்கு பார்வையுடையவர். அவர் இந்த திருமணத்தினுடைய பொறுப்பேற்ற பின்னர் இந்த திருமணத்தினுடைய வளர்ச்சி ஒப்பற்ற வளர்ச்சி, அதே போன்று நீண்ட காலத்திற்கு இந்த திருமணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய வழி நடத்தக்கூடிய அளவிற்கு அவர் ஒரு மிகச்சிறந்த திட்டங்களை எல்லாம் தீட்டி மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள். நான்கு எப்பொழுதுமே சிறப்பு. இந்த திருமணத்திற்கு நான்கு சிறப்புகள் உண்டு. நான்காவது குருமகா சன்னிதானங்கள் வந்த ஒரு சிறப்பு. அதே போன்று முதலாம் குருமகா சன்னிதானங்கள் முதல் ஆதி முதல்வராக இருந்து இந்த திருமணத்தை நடத்தியவர்கள். அவர் தண்டபாணி சுவாமி இடத்திலே பயின்றவர்கள், அவரிடத்திலே ஞான உபதேசம் பெற்றவர்கள். இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் மிகச்சிறந்த கவிஞர், அதே போன்று மிகச்சிறந்த ஒரு ஞானி, சத்குருவாக விளங்கியவர். அதே போன்று மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் கஜபஜை சாமிகள் என்று சொல்லப்படக்கூடியவர். அவர் இந்த திருமணத்திலே இந்த திருமணத்தை வெளிக்கொணர்ந்து வந்த இந்த திருமணத்தை மக்களிடத்தில் எடுத்து சென்ற ஒரு பெருமையை சார்ந்தவர். அதே போன்று பேரூர் பெரியசாமி என்று அழைக்கக்கூடிய நம்முடைய குரு மகா சன்னிதானங்களோடு இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலே, ஆன்மீக நிகழ்ச்சிகளிலே பல்வேறு கோயில்களுக்கு தமிழிலே குடமுழுக்கு செய்த பெருமை இந்த ரெண்டு திருமணத்தை சார்ந்தது. அதே போன்று நான்காவது குரு மகாசன்னிதானங்களாக விளங்கக்கூடியவர்கள் இந்த திருமணத்திலே ஒரு சிறப்பு பள்ளி, ஸ்பெஷல் ஸ்கூல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறப்பு பள்ளியின் நிறைவு. எந்த ஒரு மடத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய மடத்திற்கு இருப்பது என்றால் இந்த ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் தான். இந்த சிறப்பு பள்ளியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று இந்த சின்ன வேடம்பட்டிக்கு ஒரு நான்கு பெருமை உண்டு. இந்த திருமடம் இந்த மடத்திலே எங்கள் ஊரில் அமர்ந்திருக்கிறது. அதே போன்று இந்த பள்ளி நாங்கள் எல்லாம், நானும் அக்கா மரகதக்கா போன்றோரெல்லாம் படித்தது இந்த கல்வி நிலையத்திலே. இது போன்ற ஒரு கல்வி நிலையம் இல்லாமல் இருக்குமே ஆனால் எங்களுடைய வாழ்க்கை என்னவாக இருக்கும் என்பதை நாங்கள் நினைத்து நினைத்து பார்க்கிறோம். அந்த போன்று ஒரு பெருமை. அதே போன்று எங்களுடைய நாதஸ்வர இசைக்கலைஞர்கள் இங்கு இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லோரும் இந்த திருமடத்தோடு தொடர்புடையவர்கள். எங்களுடைய சின்ன வேடம்பட்டியிலே பிறந்து இந்த இசையினை அப்பொழுது அவ்வப்பொழுது பலவேறு திருமணங்களிலே சுப நிகழ்ச்சிகளிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமையை சார்ந்தவர்கள். அதே போன்று எங்களு எங்களுடைய ஊரிலே இந்த திருமடத்திலே கஜபூஜை நடந்த பின்னர் இரண்டு காலகட்டங்களாக பிரிக்க, மூன்று காலகட்டங்களாக பிரிக்கலாம். ஒன்று கஜபூஜைக்கு முன்பட்ட காலம், கஜபூஜைக்கு பிற்பட்ட காலம். கஜபூஜை நடந்த பின்னர் தான் எங்கள் ஊரிலே மிகச் சிறப்பான, இந்த சுற்று வட்டாரத்திலே மிகச் சிறப்பான வளர்ச்சி, அதுபோ மிகச் சிறப்பான வேளாண்மை வளர்ச்சி, அதே போன்று தொழில் வளர்ச்சி, கல்விக்கூடங்களினுடைய வளர்ச்சி போன்றவையெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு பின்னால் தான் ஏற்பட்டது என்பதனை நாம் நினைத்து பார்க்கிறோம். அதே போன்று நாம் பார்க்கின்ற பொழுது இந்த திருமடத்தினுடைய வளர்ச்சிக்கு பின்னால் நீங்கள் இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் இந்த தருணத்திலே மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று இந்த திருமடத்திலே ஆதீன புலவராக அமர்ந்து கொண்டு கோவி மணி அவர்களும், அதே போன்று எனக்கு இனிய நண்பராக விளங்கக்கூடிய ஐ கே எஸ் ஐயா அவர்களும், என்னுடைய இனிய நண்பராக இருக்கக்கூடிய பா பாலகுருசாமி அவர்களும், என்னுடைய வழிகாட்டியாகவும் ஒளியூட்டியாகவும் என்னுடைய வாழ்க்கையிலே கல்வி தந்தையாக விளங்கக்கூடிய எளிமையே ஒரு வலிமை. அதே போன்று பாலகுருசாமி அவர்களை சொல்வதை போன் சொல்லுவதென்றால் எளிமை, தூய்மை, வாய்மை, நேர்மை அதே போன்றவற்றை சொல்லலாம். ஐயா ஆறுமுகம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் ஜெனீவாவிலே இருந்து. அவரும் நம் திருமடத்தோடு பல்வேறு விதங்களிலே இணைத்து தவத்திரு சன்னிதானங்களுக்கு பல்வேறு விதங்களிலே பல்வேறு விதங்களிலே உதவி கொண்டிருக்கிறார். அதே போன்று மேலை நாடுகளிலே வந்திருக்கக்கூடிய சான்றோர்கள் இருவர் நம் திருமடத்தோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள், அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த தருணத்திலே வருக வருக என்று வரவேற்று இந்த நூலினை மிகச் சிறப்பாக தொகுத்து நமக்கெல்லாம் அளித்திருக்கக்கூடிய கோவை மணி அவர்களையும், அதே போன்று நேற்று மிகச் சிறப்பாக ஆன்மீக உரையினை இந்த மண்டபத்திலே நிகழ்த்தி இந்த அரங்கத்திலே நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய சிவதனுஷ் அவர்களையும் உங்கள் அனைவரையும் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நம்முடைய விழாவிற்கு தலைமையேற்று அருளாசியுரை வழங்கிடுமாறு siravai aathinam குருமகா சன்னிதானங்களில் தாழ்பணிந்து வேண்டுகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். தந்தை தாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்று நம்முடைய மகா சன்னிதானங்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது குருபூஜை விழா சீரோடும் சிறப்போடும் கடந்த ஆறு நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய இனிய விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய perur adheenam குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, மயிலம் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, கோவிலூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, செஞ்சேரிமலை அடிகள் அவர்களே, காமாட்சிபுரி அடிகள் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற அகில பாரதிய சன்னியாசி சங்கத்தினுடைய துறவியர் பெருமக்களே, இன்று இந்த சிறப்பு விருந்தினர்களாக வந்து விருதுகளை பெற இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, அவையிலே கூடியிருக்கின்ற துறவியர்களே, திருமடத்தினுடைய தொண்டர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மண் செய்த தவத்தின் காரணமாக நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணிலே தோன்றியவர்கள் திருப்பெருந்திரு ராமானந்த சுவாமிகள். அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு மகான் வண்ணச்சரவர் என்று போற்றப்படுகின்ற தண்டபாணி சுவாமிகளை பழனியம்பதியிலே சந்தித்து குரு உபதேசம் பெற்று அதன் பின்பு இங்கே வந்து கொல்லாமை புலால் மறுத்தல் என்கின்ற கொள்கையோடு இந்த கௌமாரத்தை தோற்றுவித்தார்கள். அதன் பின்பு பகுதியிலே இருந்து பலர் தங்களை துறவு வாழ்க்கையிலே ஈடுபடுத்தி சைவ நன்னெறியிலே ஈடுபடுத்தி கொண்ட பெருமை உண்டு. பல துறவியர்கள் பல்வேறு பணிகளை எல்லாம் செய்தார்கள். அதிலே குறிப்பாக இந்த திருமடத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற சுவாமிகள் பல திருத்தலங்களுக்கெல்லாம் பதிகம் பாடிய சிறப்புண்டு. இங்கே துறவேற்றவர்கள் தான் நம்முடைய பேரூர் ஆதீனத்தினுடைய மாணிக்க சாமிகள், ஆறுமுக சாமிகள், இதற்கு முன்பு இருந்த எழுபத்தி நான்காவது பட்டம் குருமகா சன்னிதானங்கள் போன்றவர்கள் எல்லாம்.
ஆகவே அவருடைய வழிகாட்டுதலோடு இங்கு பலரெல்லாம் இந்த பகுதியிலே சைவ நன்னெறிக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். அவருடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே நான்கு நாட்களாக அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தின் சார்பாக சன்னியாசிகளுக்கான ஒரு பயிற்சி முகாம் நடைபெற்று இன்று நேற்றையது முன்தினத்திலே நிறைவு பெற்றது. நேற்று குருபூஜை விழாவையொட்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றது. நம்முடைய பாரம்பரியம் மிக்க பல்வேறு நாதஸ்வர கலைஞர்கள், திருப்புகழ் இசை, பெருஞ்சலங்கை ஆட்டம், திருப்புகழ் கச்சேரி, இப்படி பல்வேறு நிகழ்வுகள் எல்லாம் இங்கு நேற்று காலையிலே தொடங்கி தொடர்ந்து ஒரு பதினோரு மணி நேரம் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றது. அந்த வகையில் இந்த விழாவிலே வெறும் விழாவாக இல்லாமல் சான்றோர் பெருமக்களை சிறப்பு செய்யும் விழாவாக அமைக்க வேண்டும் என்று திருமடத்தினுடைய தொண்டர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். நம்முடைய குமாரசாமி அண்ணா அவர்களும் நம்முடைய ஐக்கிய ஐயா அவர்களும் இந்த விழாவிலே சான்றோர்களை சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த வகையிலே பார்த்தால் கல்விக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நம்முடைய பாலகுருசாமி ஐயா அவர்கள், அதுபோல காந்திய வழியிலே நின்று இன்றைய நூற்றாண்டு விழா கண்டு கொண்டிருக்கின்ற நூற்றாண்டு நாயகராக இருக்கின்ற நம்முடைய முனைவர் குழந்தைவேல் அண்ணா அவர்கள், ஐநா சபையிலே சிறிய நாட்டினுடைய அமைதி தூதராக இருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய ராஜா ஆறுமுகம் அவர்கள் அவர்கள் அங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாம் ஐநாவிலே சென்று பேசுவதற்கு துணையாக இருந்தார்கள். அதுபோல திருப்புகழை எல்லாம் சிறப்பாக இந்த பகுதியிலே பரப்பிக் கொண்டிருக்கின்ற வைத்தியநாதன் அவர்களும் இங்கு திருப்புகழுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே அவர்கள் சமயத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மலேசியாவிலே இருக்கின்ற மருத்துவர் டாக்டர் ஜெயபாலன் அவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே மலேசிய நாட்டிலே கடந்த பதினாறு ஆண்டுகளாக திருப்புகழினுடைய பெருமையை உலகெல்லாம் அறியச் செய்கின்ற வகையிலே அருணகிரிநாத பெருமானுடைய விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல நம்முடைய லண்டனிலே தம்பு லண்டனிலே இருந்து வந்திருக்கின்ற சிவதம்பு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய நாட்டிலே இருந்து வருகின்ற நம்முடைய நம் நாம் பேரூர் அடிகளார், பழனி அடிகள் போன்ற அடிகளார் எல்லா மடத்தோடும் ஒரு தொடர்புடையவர்கள். அந்த நாட்டிற்கு வருகின்ற தொண்டர்களை எல்லாம் அடியார் பெருமக்களை எல்லாம் அழைத்து சென்று போற்றுகின்ற ஒரு மரபை அவர்கள் பேணிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் இந்த விழாவிலே கலந்து சிறப்பிக்கின்றார்கள். அதுபோல சுவிஸிலே இருந்து கணேஷ்குமார் அவர்கள் இன்றும் அவருக்கு விருது கொடுப்பதாக இருந்தது. அவர் பயண திட்டத்தை மறந்து அடுத்த மாதத்திலே தன்னுடைய பயண திட்டத்தை வைத்துக் கொண்டார்கள். அவரும் அங்கே இருந்து பல பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். திருமடத்தினுடைய ஆதீன பெருமக்கள் எல்லாம் வருகின்ற பொழுது அவர்களோடு ஒன்றாக இருந்து அவர்களை அழைத்துச் செல்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய திருமடத்திலே சார்ந்திருக்கின்ற இசைக்கலைஞர்கள்.